குதிரை பந்தய மைதானம் என்பது ஊட்டியினுடைய ஒரு முக்கியமான, அதாவது சுற்றுலா பயணிகளுக்காக மட்டுமல்லாமல் சர்வதேச அளவிலே ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுவது ஒரு பக்கம், அடுத்து பல்வேறு குடும்பங்களை அழித்தொழித்த காரணியாக இருந்தது என்பதும் ஒரு பக்கம். இவை எல்லாவற்றையும் விட இந்த ரோஸ் ரேஸ்கோர்ஸ் பகுதி என்பது முழுக்க முழுக்க ஒரு சதுப்பு நிலப்பகுதி. அந்த சதுப்பு நிலப்பகுதியை இன்றைக்கு தனியாரிடமிருந்து மீட்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகிற போர்வையிலே அதை ஒரு கட்டிடக்காடாக, நகர மத்தியில இருக்கிற ஒரு கட்டிடக்காடாக, இப்ப என்ன நடக்குதுனாக்கா, எந்த இடத்துல ஒரு வேலை நடந்தாலும், ஒரு கட்டிடையோ ஒரு கட்டுமானமோ நடந்தாலும் அதிலே இருக்கிற அந்த அதிகாரிகளுக்கும் அதிலே இருக்கிற தரகு கும்பல்களுக்கும் மிகப்பெரிய அளவு பணம் கிடைக்கிறது என்பதற்காக அந்த ரேஸ் கோர்ஸை, சதுப்பு நிலத்தை நாசப்படுத்தி விடக்கூடாது ஒன்று. இரண்டாவது, அது எந்த துறைக்கு ஒப்படைக்கப்பட்டாலும், இப்போது சொல்லுகிறார்கள் இங்கிருக்கிற தாவரவியல் பூங்காவை சார்ந்திருக்கிற துறைகளுக்கு ஒப்படைக்கிறார்கள் என்று, அப்படி ஒப்படைக்கப்பட்டாலும் முழுக்க முழுக்க தொலைநோக்கு பார்வையோடு இயற்கையை காப்பாற்றுகிற, மக்கள் எண்ணத்தை போற்றுகிற, உதகையினுடைய கலாச்சார பண்பாட்டு பெருமை கூறுகளை காப்பாற்றுகிற ஒரு விஷயமாக அது பராமரிக்கப்பட வேண்டும்.